அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இந்த காணொளியை பார்த்து முடிக்கும் பொழுது உங்கள் மனம் கனமாக ஆகும் என்று நான் நினைக்கிறேன். இது ரொம்ப முக்கியமான ஒரு காணொளி, அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வேலூர்லேருந்து காட்பாடிக்கு போயிட்டு அங்கேருந்து சித்தூர் ரோடு வழியாக விஐடி காலேஜை தாண்டி ஏற்படு காரணாம்பட்டுன்னு ஒரு இடம் வருது. அந்த இடத்துல ஒரு மிக மிக பழமையான சிவன் கோயில். அந்த கோயிலுக்கு நாங்கள் திருவாசகம் முற்றோதல் செய்வதற்காக சென்றிருந்தோம்.
பண்டி என்னை வாயின்ற வான் கருணை சொன்ன பொன்னீசக்கே சென்றோதாய் போற்றுமே.
சில வருடங்களுக்கு முன்னால் தான் 63 நாயன்மார்களையும் நீளமாக ஒரு சுவர் கட்டி அதை பிரதிஷ்டை பண்ணி மேலே வந்து ஒரு ஆஸ்பெட்டாஷ் கூரை போட்டிருக்காங்க. வழிபாடு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த கோயிலை கண்டெடுத்து கடந்த 35 வருடங்களாக பூஜை செய்து கொண்டு வருகிறார்கள். பக்தர்கள் யாரோ வந்து தான் இந்த 63 விக்கிரகங்களையும் கொடுத்துருக்காங்க கோயிலுக்கு. அதனால் இது சமீபத்திலிருந்து வணங்கப்படுகிறது. இந்த கோயில் வந்து 16ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதுன்னு அங்கே சொன்னாங்க. வேலூர் கோட்டை ஜலகண்டீஸ்வரர் கோயிலுக்கும் முற்பட்டது. திருவலம் ஈஸ்வரன் கோயிலுக்கும் காலத்தால் முற்பட்டது என்று அங்கே சொன்னாங்க. இந்த கோயிலின் ஸ்தல விருட்சம் பலாமரம். இந்த கோயிலை கண்டுபிடிச்சி கடந்த 35 வருடங்களாக பூஜை செய்து வருகிறார்கள். கோவிலின் கன்னி மூலையில் அழகான ஒரு சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு எதிரே ஒரு நந்தியும் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இருக்கிறது. அந்த சிவலிங்கத்தை சுற்றி சுவர் எழுப்பி அதில் 18 சித்தர்களுடைய திருவுருவங்களை பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். இந்த இடம் மிகவும் அமைதியாகவும் இயற்கை சூழலிலும் அமைந்திருக்கிறது. மனசுக்கு ரொம்ப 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 அமைதியை கொடுக்குது இந்த இடம். நாம் வந்து ஒரே இடத்துல சிவபெருமானையும் நந்திகேஸ்வரரையும் 18 சித்தர்களையும் வணங்கும் பாக்கியம் நமக்கு கிடைக்கிறது. நீங்களும் தரிசித்து மகிழுங்கள். அப்படியே பிரகாரத்தில் சுற்றி வரும்பொழுது பக்கத்திலேயே வந்து குபேர விநாயகர் ஆலயம் இங்கே இருக்குது. இது பார்த்தா பழைய கட்டடத்தில் புதுசாக அவங்க புதுப்பிச்ச மாதிரி தெரியுது. ஏன் சொல்கிறேன்னா இது பாருங்கள், கருங்கல் கட்டடமாக இருக்குது பாருங்கள் வெளியிலெல்லாம். இப்போ தான் அவங்க டைல்ஸ் போட்டிருக்காங்க. இதுதாங்க கருவறை கோபுரம். இந்த இடத்த பொதுவாக சிவபெருமானுக்கு பின்புறம் இந்த இடத்துல விஷ்ணு இருப்பாங்க. இல்லைன்னா அடிமுடி காண்பதற்காக போகிற சிலை இருக்கும். ஆனால் இங்கே இல்லை. அது எப்படி இருக்குது பாருங்க. பொதுவாக வடமேற்கு மூலையில் வள்ளி தெய்வயானை சமேத முருகர் வீட்டிருப்பார். இதை இங்கே வந்து ஆஸ்பிட்டல் ஷீட் போட்டு ஒரு ரூம் மாதிரி தடுத்து பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்க. இதுதாங்க கருவறை கோபுரம். அது சரியாமல் இருக்கிறதுக்காக ஏதோ ஒரு கல் முட்டு கொடுத்து ஒரு கம்பை சருகி வச்சுருக்காங்க. இதை புனருத்தாரணம் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட்லேருந்து பர்மிஷன் கிடைக்கலையாம். ஒரு செங்கல்ல கூட நீங்கள் வந்து அப்புறப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களாம். அதனால் 4-5 வருஷமாக இதுக்காக தான் ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. இது என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? கிணறுன்னு தான் நினைக்கிறீங்க. இல்லைங்க, இது ஒரு காலத்தில் சண்டிகேஸ்வரர் சந்நிதியாக இருந்த இடங்க. இன்றைக்கி அவருக்கே ஒரு கூரை இல்லை. ஆனால் எல்லாரும் தனக்கு ஒரு வீடு வேணும்னு அது மேலே வீடு கட்டி வச்சுருக்காங்க. அவருக்கே ஒரு கூரை இல்லைன்னு நான் சொல்கிறத கேலியாக சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. ஏன்னா ஆலயம் யாருக்குங்க தேவை? நமக்கு தேவை. நம்ம கோரிக்கைகளை வைக்கிறதுக்கு தேவை. இறைவனுக்கு எதுக்குங்க ஆலயம்? அவனுக்கு இந்த பிரபஞ்சமே வீடு. அதனால் எல்லாமே அவனுடையது. அவனுக்கு எதுவும் தேவையே கிடையாது. ஆனால் நாம தான் போய் வழிபடுறதுக்கு கோயில் தேவை. ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு சொல்லியிருக்கா அவ்வை. அதனால் என்னத்துக்குன்னா நம்ம மனமும் உடலும் ஆரோக்கியமாக இருக்கணும்னா நிச்சயமாக ஒரு ஆலயம் இருக்கணுங்க. அதனால் அதனோட தேவையெல்லாம் நமக்கு தாங்க இருக்குது. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா வெளிப்பக்கம் 1.5 அடி அகலம் கருங்கல், நடுத்தில் ஒரு 2 இல்லை 3 அடி அகலத்துக்கு செங்கல் வச்சு கட்டிட்டு, அதுக்கப்புறம் உள்பக்கம் திரும்பவும் அதே போல் 1.5 அடி அகலத்துக்கு கருங்கல் வச்சு கட்டியிருக்காங்க. அப்போ அது வந்து ஏறக்குறைய 6 அடி அந்த மாதிரி அகலத்துக்கு 7 அடி அகலத்துக்கு அந்த செவுரே இருக்குது. என்ன அர்த்தம்? இயற்கை உற்பாதங்களாலேயோ இல்லை மலேரியா டெங்கு போன்று அழிக்கணும்னு நினைக்கிற நாத்திகவாதிகளாலேயோ இல்லை மத துவேஷிகளினாலேயோ இந்த ஆலயம் அவ்வளோ சீக்கிரம் சிதைக்கப்படக்கூடாது என்ற தொலைநோக்கு எண்ணத்தோடு இதை கட்டியிருக்காங்க. இந்த கோயிலுக்கு நிறைய சொத்துக்கள் இருப்பதாக சொல்கிறாங்க. ஆனால் அது அறநிலைத்துறைக்கிட்ட தான் இருக்கும். அது எங்கெங்கே இருக்குது, எது எப்படி இருக்குது ஒன்றுமே தெரியலை. அந்த காலத்தில் ராஜாக்கள், அதாவது அறவழி நின்ற ராஜாக்கள், நாளைக்கு இந்த கோயிலில் ஒரு காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வழிபாடு நின்று விடக்கூடாது, இதில் வேலை செய்கிற ஐயருங்க, பெருக்கிறவங்க, பூந்தோட்டம் அமைக்கிறவங்க, பூ பறித்து கட்டி கொடுக்குறவங்க, மேலதாக்காரங்க, உற்சவம் நடக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு காசு இருந்துக்கிட்டே இருக்கணுன்றதுக்காக தான் நிறைய சொத்துக்களை எழுதி வைத்தார்கள். இவ்வளோ முன்னேற்பாடு செய்து வைத்தும் கூட இந்த கோயில் இருக்கிற இடமே தெரியாமல் தரமட்டம் ஆயிட்டு அதை அவங்க ஒருத்தவங்க கண்டுபிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிட்டு வராங்கன்னு நினைக்கும்போது மனசு அவ்வளோ வேதனையாக இருக்குது அந்த கோயிலினுடைய நிலையை கண்டு. கடந்த 4-5 வருடங்களாக இந்த கோயிலை புதுப்பிச்சு கட்டுறதுக்கு பர்மிஷன் கேட்டு அதுக்குண்டான தஸ்தாவேஜுகள்லாம் ஒப்படைச்சிருக்காங்க. ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து காத்திருந்திருக்கிறார்கள் அந்த தகவலுக்காக. இன்றைக்கி காலையில் கூட பார்த்தப்போ அந்த ஆர்டர்ஸ் எதுவுமே வரல.
அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் திருவாசகம் முற்றுதல் ஆரம்பிச்சதும் முதல் வேலையாக அந்த கோரிக்கையை இறைவனிடம் சமர்ப்பித்தோம். நீங்கள் நம்பினா நம்புங்க, நம்பாட்டி போனாங்க. மூணாவது இது சதகம் படித்து முடிக்கிறோம். அந்த நேரத்தில் அவர் வேகமாக ஓடி வந்து ஆர்டர் கிடச்சிச்சிங்க, ஆர்டர் கிடச்சிச்சிங்கன்னு ரொம்ப சந்தோஷமாக சொன்னார். இப்போ தான் வந்து தகவல் அப்படின்னு. உண்மையிலேயே இறைவன் வந்து பேரருள் மிக்கவன். இந்த ஆலயத்தை மீட்டெடுப்பதற்கு அருள் புரிந்து விட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். நாம் இப்போ சன்னதிக்குள்ளே போகலாம் வாங்க. இங்கே காட்சி அளிப்பது அருள்மிகு தர்ம சம்வர்த்தினி அம்மன். அடுத்ததாக அருள்மிகு கைலாயநாதர் நமக்கு அருள் காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். பார்க்கவே மிகவும் பரவசமாக இருந்தது. வெள்ளை கோடும் கருப்பு கோடும் தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் நாற்கர சாலையினுடைய ஓரம். அந்த நாற்கர சாலை தான் அது. இங்கேருந்து பார்த்தா நாற்கர சாலையில் போகிற பஸ் எல்லாமே நல்லா தெரியுது. அதை வீடியோவை எடுத்தேன். ஆனால் அந்த வீடியோ கேலரியிலேருந்து இதுக்கு சென்ட் ஆக மாட்டேங்குது. அதனால் வீடியோ கேப்சர் போட்டிருக்கேன். இங்கேருந்து பார்க்கும்போது நாற்கர சாலை தெரியுது. நாற்கர சாலையிலேருந்து பார்த்தா இந்த கோயில் தெரியலை. ஒருவேளை உங்களுக்கு இந்த கோயில் திருப்பணியில் நம்முடைய பங்கும் இருக்க வேண்டும் என்று நினைத்தால், மேலும் விவரங்கள் தேவை என்றால் இந்த விசிட்டிங் கார்டில் இருக்கிற 2 நம்பருக்கு ஃபோன் பண்ணி தேவையான விவரங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். வெகு விரைவில் இந்த ஆலயத்தின் கும்பாபிஷேகம் நடக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவில் ஏதேனும் பிழை இருந்தால் மன்னித்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். சிவாய நம.